தமிழகத்தில் வற்றாத ஜீவநதியான தாமிரபரணி ஆறு திருநெல்வேலி மாவட்டத்தில் பாபநாசத்தில் தன் பூமியில் ஆரம்பித்து தூத்துக்குடி மாவட்டம் புன்னக்காயல் வரை சென்று கடலில் கலக்கிறது. ஆடிப்பெருக்கு விழா நதிகளின் முக்கியத்துவத்தை உணர்த்தி அவற்றுக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. பெண்கள் இந்த பூஜையில் கலந்து வழிபடுவதால் செல்வம் பெருகும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், கணவனின் ஆயுட்காலம் கூடும் என்று காலம் காலமாக நம்பப்படுகிறது. ஆடி 18ஆம் பெருக்கை முன்னிட்டு அம்பாசமுத்திரம் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்திருக்கும் காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஆடி மாதம் தட்சிணாயன காலம் என்பதால் இந்நேரம் தேவர்களுக்கு மாலை நேரமாக கருதப்படுகிறது. முதலில் திருக்கோவிலில் அமைந்துள்ள நந்தி பகவானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று சிறப்பு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்து மகா ஆரத்தி நடைபெற்றது. தொடர்ந்து தாமிரபரணி நதிக்கு ஆடி 18ஆம் தினத்தினை முன்னிட்டு 18 வகையான பலகாரங்கள் படைத்து சுமங்கலிகள் வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து நதிக்கரையில் புதுமண தம்பதிகள் மற்றும் திருமணமான பெண்கள் சிறப்பு வழிபாடு நடத்தி தாலி பிரித்து கட்டும் வைபவம் நடைபெற்றது. காசி விஸ்வநாதர் கோவிலில் படித்துறையிலிருந்து தாமிரபரணி நதிக்கு பூக்களால் அர்ச்சனை செய்து மகா தீபாராதனை நடைபெற்றது. பெண்கள் தாமிரபரணி நதியில் விளக்கேற்றி வழிபாடு நடத்தினர். வந்திருந்த பெண்களுக்கு மங்கள பொருட்களான குங்குமம், வளையல், திருமங்கல்ய சரடு வழங்கப்பட்டது. ஆடி 18ஆம் பெருக்கினை முன்னிட்டு நெல்லை தாமிரபரணி நதிக்கரையில் புதுமண தம்பதிகள் உட்பட ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு தாலி பிரித்து கட்டி சிறப்பு வழிபாடு நடத்தினர். 18 வகையான பலகாரங்கள் தாமிரபரணி நதிக்கு படைத்து சிறப்பு பூஜைகளும் நடத்தப்பட்டது. ஆடி மாதம் என்பது அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. ஆடி 18ஆம் பெருக்கன்று சப்த கன்னிகளை வணங்கி வழிபட்டால் நன்மை பயக்கும் என்பது ஐதீகம். அதே போல ஆடி 18ஆம் பெருக்கு அன்று காவிரி, தாமிரபரணி, வைகை உள்ளிட்ட நதிகளையும் தமிழக மக்கள் பல நூற்றாண்டுகளாக வழிபட்டு வருகின்றனர். அதன்படி தமிழகத்தில் வற்றாத ஜீவநதியாக ஓடும் தாமிரபரணி நதிக்கரையில் ஆடி 18ஆம் பெருக்கு அன்று 18 வகையான நெய்வேத்தியங்கள் படைத்து புதுமண தம்பதிகள் மற்றும் பெண்கள் சிறப்பு வழிபாடு நடத்தினர். அதனைத் தொடர்ந்து தாலி பிரித்து கட்டும் வைபவம் நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி ஆடிப்பெருக்கு நேற்றைய தினம் கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் நெல்லை குறுக்குத்துறை தாமிரபரணி நதிக்கரையில் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் படித்துறையில் திரளான பெண்கள் தாமிரபரணி நதிக்கு 18 வகையான பலகாரங்கள் படைத்து சுமங்கலி வழிபாடு நடத்தினர். அதனைத் தொடர்ந்து புதுமண தம்பதிகள் மற்றும் பெண்கள் தாலி பிரித்து கட்டும் சடங்குகள் செய்து தாமிரபரணி அன்னையை வழிபட்டனர்.
அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆடி 18ஆம் பெருக்கை முன்னிட்டு முருகனை தரிசிக்க 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்தனர். ஆடி 18ஆம் பெருக்கின் தாலி பெருக்கி கட்டினால் தாலி பாக்கியம் பெருகும் என்பது ஐதீகம். இதனால் இன்று திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு வந்த புதுமண பெண்களுக்கு கோவிலில் வைத்து புதிய மஞ்சள் கயிறு வாங்கி அதில் மாங்கல்யம், குண்டு, காசு ஆகியவற்றை புது மஞ்சள் கயிற்றில் மாற்றி அந்த புதிய தாலியில் சந்தனம், குங்குமம் வைத்து மாப்பிள்ளை பொண்ணுக்கு புதிய தாலி கட்டினார். இதில் உறவினர்கள் கலந்து கொண்டு புது பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு அர்ச்சனை தூவி ஆசீர்வாதம் செய்தனர்.
மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் மகா பெரியவா உமாச்சி தாத்தா என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்படுகின்ற முக்தி அடைந்து காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகளின் திருநட்சத்திரமான அனுஷ உற்சவம் மற்றும் ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு மதுரை SS colony பகுதியில் உள்ள மகா பெரியவர் கோவிலில் மகா பெரியவர் விக்கிரகம் மற்றும் வெள்ளி பாதுகைக்கு திருமஞ்சன திரவிய பொடி, மஞ்சள் பொடி, பஞ்சகவ்யம், பால், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், திருநீறு, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து ருத்ரா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்வினை சந்தோஷ் சாஸ்திரிகள் தலைமையிலான வேத விற்பனர்கள் நடத்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு செய்திருந்தார். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
ஆடிப்பெருக்கை முன்னிட்டு பரமத்தி வேலூர் காவிரி ஆற்றில் மோட்ச தீபம் விடப்பட்டது. இதில் ஆற்றின் இரு கரைகளிலும் ஏராளமான பக்தர்கள் திரண்டு நின்று வழிபட்டனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் ஆடிப்பெருக்கு விழாவை ஒட்டி காவிரி தாயை வணங்கும் வகையில் ஆற்றில் மோட்ச தீபம் விடப்பது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு ஆடி 18 முன்னிட்டு மோட்ச தீபம் விடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக காவிரி தாயை வணங்கி வழிபடும் வகையிலும் மழை பெய்து விவசாயம் செழிக்கவும் நாடு சுபிட்சம் பெற வேண்டியும் காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மோட்ச தீபத்துக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. பின்னர் மேளதாளங்கள் முழங்க மோட்ச தீபம் காவிரி ஆற்றுக்கு எடுத்து செல்லப்பட்டன. இதையடுத்து அந்த தீபத்தை பரிசலில் வைத்து காவிரி ஆற்றின் மையப்பகுதிக்கு கொண்டு சென்றனர். அங்கு காவிரி ஆற்றில் மோட்ச தீபம் விடப்பட்டது. பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் ஆற்றின் இரு கரைகளிலும் திரண்டு நின்று மோட்ச தீபத்தை வழிபட்டனர். இந்த நிகழ்ச்சியை ஒட்டி பாதுகாப்புக்காக Paramathi Vellore DSP Sangeetha, police inspector Indrani தலைமையில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர்.
Villupuram மாவட்டம் செஞ்சி வட்டம் கொங்கரப்பட்டு கிராமம் அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் ஸ்ரீ மாரியம்மன் ஆலய பிரம்மோற்சவ திருவிழா 5ஆம் நாளை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ பொன்னியம்மன் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ சரஸ்வதி தாயாராக பக்தர்களுக்கு காட்சியளித்த அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் ஸ்ரீ பொன்னியம்மன் ஸ்ரீ சரஸ்வதி தாயாராக பக்தர்களுக்கு காட்சியளித்த அம்மனுக்கு பஞ்சமுக தீப ஆராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட முத்து பல்லக்கில் ஸ்ரீ சரஸ்வதி தாயாராக ஸ்ரீ பொன்னியம்மன் கிராம வீதி வழியாக இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். திண்டுக்கல் வெக்காளியம்மன் கோவிலில் ஆடி 18 திருவிழாவை முன்னிட்டு 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து வழிபாடு செய்தனர். திண்டுக்கல் ராணிமங்கம்மாள் காலனியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஸ்ரீ வெக்காளியம்மன் திருக்கோவிலில் 32ஆம் ஆண்டு ஆடி 18 திருவிழா நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு அம்மனுக்கு மஞ்சள், பால், சந்தனம், பன்னீர், தேன் உள்ளிட்ட 18 வகையான சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம், தீப தூப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. கோவில் முன்பு அமைக்கப்பட்ட பூக்குழியில் பெண்கள், ஆண்கள், குழந்தைகளை சுமந்தபடியும் சிறுவர் சிறுமியர் 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பூக்குழியில் இறங்கி தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றினர். திண்டுக்கல் மாநகரம் மற்றும் சுற்றியுள்ள கிராமப்புறங்களில் ஏராளமான பக்தர்கள் விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை ராணிமங்கம்மாள் காலனி ஆட்டோ நண்பர்கள் செய்திருந்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் சானார்பட்டி யூனியன் கம்பளியம்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட ஆண்டியப்பட்டியில் குறும்பாக்குல அருள்மிகு ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீ கருப்பசாமி கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் ஆடி திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். 2 நாட்கள் மட்டுமே நடைபெறும் இத்திருவிழா நேற்று சாமி சாட்டுதலுடன் துவங்கியது. திருவிழாவில் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக காப்பு கட்டி விரதத்தை துவக்கினர். ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் சிறப்பாக நடைபெறும் இக்கோவில் திருவிழாவின் போது ஆண்கள், பெண்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள், திருமணமாகாதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மகாலட்சுமி அம்மன் முன் கோரிக்கை வைத்து வேண்டுதல் நிறைவேறினால் தலையில் தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்துவதாக வேண்டுதல் வைப்பது வழக்கம். இந்த ஆண்டும் நடைபெற்று வரும் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான நேர்த்திக்கடன் வைத்த பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது நேர்த்திக்கடன் வைத்த 30க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கோவில் முன்பு தரையில் வரிசையாக அமர வைக்கப்பட்டு கோவிந்தா கோவிந்தா என கோஷம் முழங்க பக்தர்கள் தலையில் பூசாரி தேங்காய் உடைத்தார். இதில் பழனி, தேனி, திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் கம்பளியம்பட்டி, ஆண்டியப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராம பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் தேரடி வீதியில் பல நூறு ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ பெத்தாண்டவர் ஆலயத்தில் ஆடி 18ஆம் நாளினை முன்னிட்டு பெத்தாண்டவருக்கு தேன், பஞ்சாமிரதம், பால், தயிர், திருமஞ்சனம், அரிசி மாவு, இளநீர், மஞ்சள், சந்தனம், பன்னீர் போன்ற பல வகையான வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிறப்பு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்து உதிரி பூக்களினால் அர்ச்சனைகள் செய்து பஞ்ச ஆரத்தியுடன் ஏகாரத்தி காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. ஆடிப்பெருக்கு விழா நதிகளின் முக்கியத்துவத்தை உணர்த்தி அவற்றுக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவாக தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதம் தட்சிணாயன காலம் என்பதால் இந்நேரம் தேவர்களுக்கு மாலை நேரமாக கருதப்படுகிறது. பெண்கள் இந்த பூஜையில் கலந்து வழிபடுவதால் செல்வம் பெருகும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், கணவனின் ஆயுட்காலம் கூடும் என்று காலம் காலமாக நம்பப்படுகிறது. ஆடி 18ஆம் பெருக்கை முன்னிட்டு விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் தாமிரபரணி அன்னைக்கு 108 வகையான சீர்வரிசை பொருட்கள் சமர்ப்பிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நெல்லை சிருங்கேரி சாரதா மடத்திலிருந்து மஞ்சள், குங்குமம், பழங்கள், காய்கறிகள், மலர்கள், நவதானியங்கள் உள்ளிட்ட 108 வகையான சீர்வரிசை பொருட்களை தாமிரபரணி அன்னைக்கு சமர்ப்பிக்க பெண்கள் ஊர்வலமாக தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்திருக்கும் தைப்பூச மண்டப படித்துறைக்கு எடுத்து வந்தனர். அங்கு முதலில் உலக நன்மைக்காகவும் விவசாயம் செழிக்கவும் தாமிரபரணியில் நீர் வற்றாமல் இருக்கவும் அனைவரும் நலமுடன் வாழ வேண்டி மகா சங்கல்பம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தாமிரபரணி நதிக்கு மாப்பொடி, மஞ்சள், வாசனை பொடி, பால், தயிர், குங்குமம், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து தாமிரபரணி நதிக்கு பட்டு வஸ்திரங்கள், வெள்ளி நாணயங்கள், மாங்கல்ய சரடு, பூமாலை ஆகியவை சமர்ப்பணம் செய்யப்பட்டது. பின்னர் பெண்கள் ஊர்வலமாக எடுத்து வந்து 108 வகையான சீர்வரிசை பொருட்களை தாமிரபரணி நதியில் சமர்ப்பித்து வணங்கினர். அதனைத் தொடர்ந்து பூக்களால் அர்ச்சனை செய்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெண்கள் பலர் தாமிரபரணி நதியில் விளக்கேற்றி வழிபாடு நடத்தினர். வந்திருந்த பெண்களுக்கு மங்கள பொருட்களான குங்குமம், வளையல், திருமங்கல்ய சரடு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு தாமிரபரணி அன்னையை வழிபட்டு சென்றனர்.
பழனிமலை அடிவாரத்தில் சித்தர் போகரின் சீடர் புலிப்பாணி ஆசிரமம் அமைந்துள்ளது. ஸ்ரீமத் போகர் புலிப்பாணி ஆசிரமத்தில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு போகர் புலிப்பாணி சித்தர்களின் ஓலைச்சுவடிகளுக்கு மலர் வழிபாடு நடைபெற்றது.
பின்னர் தொட்டிச்சி அம்மன், புலிப்பாணி சித்தருக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்றன. பல நூறு ஆண்டுகளாக பாதுகாக்கப்பட்டு வரும் சித்தர்களின் ஓலைச்சுவடிக்கு மலர் வழிபாடு செய்யப்பட்டு தீப ஆராதனை நடத்தப்பட்டது. உலக மக்கள் நோயின்றி வாழவும் அமைதி நிலவவும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பல்வேறு ஊர்களில் இருந்து வந்த சித்த மருத்துவர்கள், பக்தர்கள் சித்தர்களின் ஓலைச்சுவடிகளை வணங்கினர். பழனி ஆதீனம் சிவானந்த புலிப்பாணி பாத்திர சுவாமிகள் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு ஆசி வழங்கினர். பழனி ஆதீனம் சிவானந்த புலிப்பாணி பாத்திர சுவாமிகள் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு ஆசி வழங்கினார்.
மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே உள்ள திருவாலவாயநல்லூரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சப்பானி என்கின்ற மந்தை கருப்பசுவாமி கோவில் ஆடி 18ஆம் பெருக்கு திருவிழா நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு ஹரிஹரபுத்திர ஐயனார் கோவிலில் இருந்து குதிரை எடுத்து கிராமத்தின் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. முன்னதாக பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவிழா ஏற்பாடுகளை திருவாலவாயநல்லூர் விழா கமிட்டி மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
வருசநாடு அருகே ஆடிப்பெருக்கு திருவிழாவை முன்னிட்டு சீலமுத்தையா கோவிலில் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்த பக்தர்கள். தேனி மாவட்டத்தில் பல்வேறு திருத்தலங்களில் ஆடிப்பெருக்கினை முன்னிட்டு திருக்கோவில்களில் சிறப்பு தரிசனம் நடைபெற்றது. இதேபோல் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவில் வருசநாடு அருகே உள்ள தும்மங்குண்டு பகுதியில் மூல வைகையாறு உற்பத்தியாகும் இடத்தில் மிகவும் வலிமை வாய்ந்த சீலமுத்தையா திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் சீலமுத்தையா சுவாமி ஐயனார், பிளவாடி கருப்பசாமி ஆகியோர் பக்தர்களுக்கு அருள் புரிந்து வருகின்றனர். மேலும் இந்த திருக்கோவிலில் ஒவ்வொரு சிறப்பு தினங்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். இதேபோல் ஆடிப்பெருக்கு திருவிழாவை முன்னிட்டு சீலமுத்தையாவிற்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகளும் சிறப்பு ஆராதனைகளும் நடைபெற்றன. இந்த சிறப்பு பூஜையில் தேனி, திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். அதேபோல் பொங்கல் வைத்தும் தேவராட்டங்கள் ஆடியும் திருவிளக்கு ஏற்றியும் பூர்வீக மரத்தில் மணிக்கட்டியும் தங்கள் நேர்த்திக் கடன்களை வரிசையாக நின்று பக்தர்கள் செலுத்தி தரிசனம் செய்தனர். இதேபோல் வைகை ஆறு உற்பத்தியாகும் இடத்திலும் பக்தர்கள் ஏராளமானவர்கள் வருகை புரிந்து சுவாமி விளக்கேற்றி சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களின் வசதிக்காக நீர்மோர் பந்தல் மற்றும் சிறப்பு அன்னதானமும் வழங்கப்பட்டது. தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகைகளில் ஒன்றான ஆடிப்பெருக்கு விழாவை ஒட்டி தஞ்சை பெரிய கோவிலில் அருகே உள்ள கல்லணை கால்வாய் படித்துறையில் புனித நீராடிய புதுமண தம்பதிகள் தங்களது திருமண மாலையை காவிரி ஆற்றில் விட்டு பெண்கள் ஒருவருக்கொருவர் கழுத்தில் மஞ்சள் கயிறு அணிவித்துக் கொண்டு காவிரி தாயை வழிபட்டு வருகின்றனர். ஆடிப்பெருக்கு விழா தமிழர்களின் பாரம்பரிய விழாவாக மட்டுமல்லாமல் காவிரி தாயை வணங்கும் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. பெண்கள் மட்டும் வழிபடும் விழாவான ஆடிப்பெருக்கு விழா டெல்டா மாவட்டங்களில் நீர்நிலைகளில் கொண்டாடப்படுகின்றது. கல்லணை கால்வாய் ஆற்றில் தண்ணீர் இரு கரைகளையும் தொட்டு கரை புரண்டு ஓடுவதால் படித்துறையில் ஏராளமானவர்கள் குவிந்துள்ளனர். பழங்கள், காதோலை, கருகுமணி, மஞ்சள் கயிறு மற்றும் புதுமண தம்பதிகள் திருமண நாளில் அணிந்திருந்த மாலை, தாலி ஆகியவற்றை வைத்து பூஜை செய்து சூரிய பகவானுக்கு கற்பூர ஆரத்தி காண்பித்து வழிபட்டனர். பின்னர் பெண்கள் ஒருவருக்கொருவர் கழுத்தில் மஞ்சள் கயிறு அணிவித்துக் கொண்டார்கள். தண்ணீர் கரை புரண்டு ஓடுவதால் பாதுகாப்புக்கு ஏராளமான காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இவர்களுடன் தீயணைப்பு படை வீரர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆடிப்பெருக்கை முன்னிட்டு உலக பிரசித்தி பெற்ற சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் கோவிலில் உற்சவ மூர்த்தியான ஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகள் கொள்ளிடம் ஆற்றிற்கு சென்று தீர்த்தவாரி விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கொள்ளிடம் ஆற்றின் ஓரமுள்ள பழங்கால நீராழி, அதாவது தீர்த்தவாரி மண்டபத்தில் ஆடிப்பெருக்கான இன்று காலை 6 மணிக்கு நடராஜர் கோவிலிலிருந்து உற்சவ மூர்த்தியான ஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகள் அஸ்தராஜருடன் புறப்பட்டு சென்று எழுந்தருளினார். பின்னர் கொள்ளிடம் ஆற்றில் எழுந்தருளி பொதுமக்களுக்கு தீர்த்தவாரி காட்சி அளித்தார். முன்னதாக கொள்ளிடம் ஆற்றில் சந்திரசேகர சுவாமிக்கு பால், சந்தனம், தேன் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் கோவில் தீட்சிதர்கள் அபிஷேகம் செய்தனர். பின்னர் தீப ஆராதனை காண்பிக்கப்பட்ட பின்பு ஆற்றில் சுவாமியுடன் தீட்சிதர்கள் காவிரி நீரில் மூழ்கி தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடத்தினர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஆடிப்பெருக்கை முன்னிட்டு சிதம்பரம் அருகே உள்ள கொள்ளிடம் ஆற்றங்கரையில் நூற்றுக்கணக்கான புதுமண தம்பதிகள் குவிந்துள்ளனர். குறிப்பாக புதுமண தம்பதிகள் பழைய மாலைகளை கொள்ளிடம் ஆற்றில் விட்டும் புதிய தாலிச்சங்கிலி, தாலி கயிறு போன்றவற்றை மாற்றியும் வழிபாடு செய்து வருகின்றனர். மேலும் புதுமண தம்பதியினர் குடும்பத்துடன் வருகை புரிந்துள்ளதால் திருவிழா போல் கொள்ளிடமாறு காணப்படுகின்றது. புதுமண தம்பதியினர் உடன் வந்துள்ள உறவினர்கள் புதுமண தம்பதிகளுக்கு திருநீர் விட்டு ஆசீர்வாதம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள அண்ணாமலை நகர் காவல் ஆய்வாளர் அம்பேத்கர் புதுமண தம்பதிகளை ஆசீர்வாதம் செய்து வாழ்த்திய சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையார் அருகே ஒழுகை மங்கலத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு சீதலா பரமேஸ்வரி மாரியம்மன் கோவில் ஆடி 18 திருநாள் தீர்த்தவாரி நடைபெற்றது. முன்னதாக கோவிலில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு அலங்காரத்துடன் தீப ஆராதனை நடைபெற்றது. பின்னர் வீதி உலா வந்து வாடி ஆற்றங்கரையில் அம்மன் எழுந்தருளி காட்சியளிக்க அஸ்திர தேவிக்கு பால், தேன், பன்னீர், சந்தனம், திரவிய பொடிகள் உள்ளிட்டவைகளால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு ஆற்றங்கரையில் பக்தர்கள் முன்னிலையில் ஆற்றங்கரையில் பக்தர்கள் முன்னிலையில் தீர்த்தவாரி சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்து வழிபாடு செய்தனர். பின்னர் மீண்டும் அம்மன் வீதியுலா காட்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகரின் வழியே காவிரி ஆறு ஓடுகிறது. இங்குள்ள துலாக்கட்ட தீர்த்தம் 16 தீர்த்த கிணறுகள் உள்ள புனித இடமாகும். காசிக்கு இணையான இடமாக இது கொண்டாடப்படுகின்றது. பழங்காலத்திலிருந்து ஆடி மாதம் 18ஆம் தேதி ஆடிப்பெருக்கு விழா என்ற பெயரில் காவிரி அன்னைக்கு தமிழர்கள் விழா எடுத்து மகிழ்ந்தனர். இன்று மயிலாடுதுறை குத்தாலம் காவிரி தீர்த்த படித்துறையில் ஆடிப்பெருக்கின் பொழுது காவிரி அன்னையை கன்னி பெண்ணாக நினைத்து காதோலை, கருகமணி, காப்பரிசி, கண்ணாடி வளையல், மஞ்சள் குங்குமம் வைத்து காவிரி மண்ணை பிடித்து வைத்து அதற்கு தீபமிட்டு வழிபாடு செய்தனர். மஞ்சள் நூலினை கைகள் மற்றும் கழுத்தில் பெண்கள் கட்டிக்கொண்டார்கள். புதுமண தம்பதியினர் தாலி பிரித்து கட்டிக்கொள்ளும் பாரம்பரியமான சடங்கை காவிரி கரையில் மேற்கொண்டார்கள். இயற்கையின் கருணையால் இந்த ஆண்டு காவிரியில் தண்ணீர் கரை புரண்டு ஓடுவதால் 18ஆம் பெருக்கு எனப்படும் ஆடிப்பெருக்கு திருவிழா வெகு உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் புகழ்பெற்ற வைணவ திருத்தலங்களில் ஒன்றான ஸ்ரீ ஏரிகாத்த ராமர் கோவில் உள்ளது. இந்த கோவிலை தமிழக அரசின் அறநிலைத்துறை ஏற்பாட்டில் குடமுழுக்கு விழா செய்ய கோவில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று முடியும் தருவாயில் குடமுழுக்கு விழா ஆகஸ்ட் 21ஆம் தேதி நடைபெறுகிறது. அதன் தொடர்ச்சியாக கோவிலின் உட்பிரகாரத்தில் கோபுரம் எதிரே 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 50 அடி உயரம் கொண்ட கொடிமரம் நடும் விழா இன்று நடைபெற்றது. இதில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru கலந்து கொண்டு கொடிமரத்திற்கு பூஜை செய்து பின்னர் கிரேன் உதவியுடன் கொடிமரம் நடப்பட்டது. பின்பு கோவிலில் உள்ள ஸ்ரீ ஏரி காத்தராமர் சுவாமியை மனமுருகி தரிசனம் செய்தார். கோவில் அர்ச்சகர்கள் அமைச்சருக்கு மாலை மரியாதை, பிரசாதமும் மந்திரங்கள் ஓத மரியாதை செய்யப்பட்டது.